கடகராசி அன்பர்கள் எந்த வேலை செய்தால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய காமன் சுபாவம், கடகராசினால இப்படிதான் இருப்பாங்க அப்படின்றது போல அதிகமா உணர்ச்சி வசப்படுவாங்க. அதாவது கோபமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து கட்டுப்படுத்த தெரியாது. அந்த உணர்வை வந்து அதிகமா வெளிப்படுத்துவாங்க. அதே போல ஏதாவது ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா கரெக்டா இதான் அப்படின்னு டிசைட் பண்றதுக்கு தடுமாறுவாங்க. ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறதுனால அந்த நிலைப்புத்தன்மை இருக்காது, மனநிலை மாறுபாடு வந்து ஏற்படும். அதுதான் வந்து அவங்களுடைய விஷயங்களை வந்து சில விஷயம் நடக்கிறதுக்கும் சில விஷயம் தடைப்படுறதுக்கும் முக்கிய காரணமா இருக்கும். அவங்களுடைய அந்த நிலைப்புத்தன்மையை அவங்க மெடிடேஷன்லாம் பண்ணி கொஞ்சம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு டெசிஷன் எடுத்து அது கரெக்டா இருக்கும் அப்படின்றது போல வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து நிறைய வந்து பொறுமையும் தியானமும் கண்டிப்பா தேவை. அது வந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அவங்க வாழ்க்கையில வெற்றி தான். அதே போல அவங்களுடைய உயிரினம் பாத்தீங்கன்னா நண்டு அந்த சின்னம் இருக்கிறதுனால நீர்வழி சம்பந்தப்பட்ட வேலைகள் வெற்றியை கொடுக்கும். அதாவது மெரினா பிஸ்னஸ், மீன் வலை பிஸ்னஸ், நீர் சம்பந்தப்பட்ட வாட்டர் பாட்டிலு, அப்புறம் ஆர்ஓ பிளான்ட் போடுறது, இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் வந்து அதிகமா அவங்க வந்து செய்யலாம். படைப்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை உருவாக்குற இடத்துல அவங்களுக்கு வந்து ஜாப் இருக்கு அப்படின்னா அவங்க தான் வந்து டாப்பர். சொந்த பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னா கூட நீங்க நீர் சம்பந்தப்பட்ட, படைப்பு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி வேலைகளை வந்து நீங்க எடுத்து செய்யும் பொழுது நல்ல ஒரு பெனிஃபிட், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல தொழிலில் வந்து வெற்றி கிடைக்கும். அதே போல கலைத்துறையிலும் அவங்க வந்து நல்லா சாதிக்கலாம். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். சுபிக்ஷம் உண்டாகட்டும். நாளை சிம்மராசி பார்க்கலாம்.